ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லீவு. ஸோ நேற்றே வந்து வேலை முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நூடுல்ஸ் செய்யலான்னு சொல்லி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நைட்டு செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி அம்மாவும் வேறு சமையல் செஞ்சனால அதை விட்டாச்சு செய்யாமல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 3 o'clock ஆச்சு. சரி ஓகே, evening snacks மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி தான் செஞ்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறது Yeppi noodles தான். ஸோ இதுதான் ரெகுலராக எப்போவும் சாப்பிட மாட்டோம், என்றைக்காவது ஒரு நாள் வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். 10 ரூபாய்க்கு இருந்துச்சு, இப்போ பாருங்கள் 15 ரூபாய் ஆயிடுச்சு. 2 பேக்கெட் வந்து செய்யலான்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, இதுலேயே அந்த இப்பி நூடுல்ஸே கொஞ்சம் காரம் இருக்கும். வெங்காயம் போட்டால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா, அதனால தான் வந்து ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதித்ததும் மேகி மசாலா, அந்த நூடுல்ஸ் மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா கிளறி எடுத்துட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். 2 பேக்கெட் எடுத்தங்காட்டி நான் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். பேக்கெட் பார்த்திங்கன்னா பிரிச்சுட்டேன். மேகி மசாலா இருக்குது கூடவே. இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த நூடுல்ஸில் பார்க்குறேன். பிஃபோர் நம்ம சர்வ் பண்ணும்போது ஆட் பண்ண சொல்லியிருக்குது. அது ஏதோ ஸ்பெஷல் இதுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஆட் பண்ணி பார்க்கலாம். இது வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து செய்கிறோமே இந்த இப்பி நூடுல்ஸ். தண்ணி ஊற்றி நான் மேகி மசாலாவும் போட்டுட்டேன். ஸோ காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சமாக மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த நூடுல்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், 2 பேக்கெட்டில் இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் இதுக்கு அவ்வளோ கவர் நான் வச்சுருக்கிறேன். இவ்வளோ கவர் தான் பெருசு, ஆனால் வந்து குவான்டிட்டி வந்து கம்மி தான். இதை வந்து நம்ம ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணிடணும் பிளாஸ்டிக் கவரை. நல்லா கொதிக்குது. அப்படியே போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம், அதுவே வெந்துடும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். இனி இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் சில்லி ஃப்ளெக்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதுதான் இருக்குது இதுக்குள்ளே. பட் என்னென்ன இருக்குன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நிறையா டைம் இந்த இப்பி நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். கேரட் வந்து இவ்வளோ பெருசு வந்து வந்ததே கிடையாது. நல்லா பெரிய பீஸாகவே இருக்குது நம்ம கட் பண்ண மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வந்து செஞ்சுட்டு சாப்பிட்லாம். நீங்களும் வந்து ரெகுலராக இல்லாமல் என்றைக்காவது ஒரு டைம் தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நூடுல்ஸ் வந்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.